Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
திமுகவை எதிர்த்துட்டு இருந்த பாஜக இப்போ நடிகர் Vijay யை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எச் Hraja வுல இருந்து எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பாஜக தொண்டர் வரைக்கும் நடிகர் Vijay யோட அரசியலை பத்தியும் Vijay சமீபத்துல நடிச்சிருக்கக்கூடிய Goat படத்தை வச்சுமே கடுமையான எதிர்ப்புகளை இப்ப தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் பாஜக முதலமைச்சர் ஒருத்தருடைய ஆடியோ இன்னைக்கு வெளியில லீக் ஆகி பெரிய ஒரு பிரச்சனை. அந்த ஆடியோவால ஒரு கலவரத்துக்கு இன்னைக்கு காரணமாயிருக்கு. அப்போ இங்க நடிகர் Vijay ய பாஜக சேர்ந்தவங்க எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன? Goat படத்துல அப்படி என்ன காட்சிகள் இருக்குது? இன்னும் Vijay யோட அரசியலை ஏன் இவங்க எதிர்க்கிறாங்க? பாஜக முதலமைச்சரோட ஆடியோல என்ன இருக்குது? அதுல என்ன, அதனால என்ன கலவரங்கள் உருவாச்சு அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு நம்முடைய வீடியோக்களை அதிகமா ஷேர் செய்யுங்க.
உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஒரு அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
இப்போ நடிகர் Vijay நடிச்சிருக்கக்கூடிய Goat படம் இது இன்னைக்கு பெரிய அளவுல போயிட்டு இருக்கு இந்த படம். இப்ப இதை வச்சு நான் ட்ரெண்டிங்ல அரசியல் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பாஜக சேர்ந்தவங்க இந்த படத்தை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல அவங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, படத்துல Vijay யோட பேர் வந்து காந்தி. அந்த படத்துல ஒரு காமெடி காட்சிக்காக அவர் வந்து என்னோட பேர் காந்தி அப்படின்னு சொல்லும் போது எதிரில் யோகி பாபு வந்து என்னோட பேர் சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிறாரு. அப்புறம் இன்னொரு ஒரு Vijay, அந்த Vijay வந்து என்னோட பேரு ஜவஹர்லால் நேரு அப்படிங்கிறாரு. ஒரு காமெடி காட்சிக்காக வைக்கப்பட்டது. அப்போ யோகி பாபு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு செல்போனை வந்து காந்தி வந்து நான் ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது யோகி பாபு ஒரு திருடன். அப்ப இன்னொரு Vijay வந்து நான் ஒரு லட்ச ரூபா தரேன் எனக்கு கொடுத்துரு அப்படிங்கும் போது, இந்த பாருப்பா காந்தியை விட நேரு தான் அதிக ரேட்டு தராரு, நான் நேருட்ட தான் விற்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி காட்சி வச்சிருக்காங்க. இப்ப இந்த காமெடி காட்சியை வச்சுக்கிட்டு பாஜக சேர்ந்தவங்க, குறிப்பா பாஜகவுடைய மாநில செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் அவரு வந்து இப்போ ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி இந்த படத்துல Goat படத்துல வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து ரொம்பவே இழிவுபடுத்தி பேசிட்டாங்க, ஒரு திருடனோட சுபாஷ் சந்திர போஸை ஒப்பிட்டு காமிச்சிட்டாங்க, இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அராஜகம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு காமெடி சீனுக்காக ஏதோ ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்பட்ட காட்சி, அதை கொண்டு வந்து சுபாஷ் சந்திர போஸை இழிவுபடுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி மொட்டை தலைக்கும் மோகன்லாலுக்கும் முடிவு போட்டு வச்சிருக்காங்க.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இது இல்லாம ஒரு திருடனுக்கு நீங்க எப்படி சுபாஷ் சந்திர போஸோடைய நீங்க பேர் வைக்கலாம்? இது மூலியமா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய வந்து நீங்க ஒரு மனசை வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ஆக்கிட்டீங்க. இது சாதாரண தவறு இல்ல, மன்னிக்க முடியாத தவறு இது அப்படின்னு சொல்லி பயங்கரமா உங்களுக்கு Vijay, உங்களுக்கு வேணா சுபாஷ் சந்திர போஸை பத்தி தெரியாம இருக்கலாம், நான் சொல்றேன் நீங்க நல்லா கேட்டுக்கோங்க.
சுபாஷ் சந்திர போஸ் என்பவர் அவர் வந்து ஒரு பெரிய ராணுவத்தை கட்டி அமைச்சு இருந்தாரு. மகாத்மா காந்தி எப்படி அஹிம்சை வழியில போராடினாரோ, சுபாஷ் சந்திர போஸ் ஆயுதங்கள் வழியா ராணுவத்தை கட்டமைச்சு போராடன்னு சொல்லி பெரிய வரலாறே பேச ஆரம்பிச்சிட்டாரு.
தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்தியாவுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல சுதந்திரம் அடைஞ்சது இல்லையா? அதுல நிறைய பேர் சுதந்திரம் வாங்க பாடுபட்டாங்க. பாடுபட்டவங்க இவரும் ஒருத்தர். ஓகே, இதே மாதிரி இங்கிலாந்துல ஒருத்தர் வந்து.
இல்ல இங்க எத்தனையோ பாஜகவை சேர்ந்தவங்க, ஆர் எஸ் எஸ் பின்புலம் கொண்டவங்க மகாத்மா காந்தி எந்த அளவுக்குலாம் இழிவுபடுத்தி இருக்கிறாங்க. மகாத்மா காந்தியோட ஒரு உருவ பொம்மைக்கு முன்னாடி துப்பாக்கியை வச்சு எல்லாம் பண்ணக்கூடிய மாதிரி அவ்வளவு மோசமான பேச்சு பேசியிருக்கிறாங்க. கோட்சேனுடைய தாத்தான்னு சொல்லி உமா ஆனந்த் பேசும் போதெல்லாம் இவங்களுக்கு எதுவுமே தெரியல. இன்னைக்கு காமெடிக்காக ஒரு ஒரு டைலாக் ஒண்ணு வைக்கிறாங்க, சும்மா ஒரு காமெடிக்காக. அதுல எந்த ஒரு இழிவுபடுத்தக்கூடிய காட்சியும் எதுவுமே இல்ல. காமெடிக்காக சொன்னப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பயங்கரமா அது என்னன்னா, அந்த பாஜகவோட செய்தி தொடர்பாளர் இருக்கார்ல, நைட்லாம் உட்காந்து விக்கிபீடியால போயிட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பத்தி படிச்சிருப்பாரு. அதனாலதான் படிச்சதெல்லாம் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அங்க வந்து ஒப்பிச்சுட்டு போயிருக்காரு. அவர் எவ்வளவு பெரிய ராணுவத்தை வச்சிருந்தா தெரியுமா, காந்தி அகிம்சை வழியில போராடினாரு, இவர் ஆயுதங்களோட போராடினாரு சொல்லி தான் கத்துக்கிட்டு வித்து எல்லா இடத்துல வந்து மொத்தமா வந்து இறங்கிட்டு போயிருக்கிறாப்புல. சரி, இவர் ஒரு பக்கம்னு பார்த்தோம்னா பாஜக சேர்ந்த இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா, நடிகர் Vijay பாத்தீங்களா, விநாயகர் சதுர்த்திக்கு அவர் ஒரு வாழ்த்து கூட சொல்லல, இவரு பாத்தீங்களா இவரும் இந்த திராவிட அரசியல்வாதி தான், இந்துக்களுக்கு எதிரானவர் தான் அப்படின்னு சொல்லி இதையுமே ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப பொதுவாகவே Vijay ஆ இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் திராவிட கருத்தியல்ல இருக்கிறதால அவங்க VinayagarChaturthi வாழ்த்து எப்பவுமே வாழ்த்து சொல்றது வழக்கம் இல்ல. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க என்ன செய்யறாங்க பத்தியா, Vijay வந்து திராவிட அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு, அதனால Vijay வந்து இந்துக்களுக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி இதை ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எங்க இருந்து இந்துக்களுக்கு எதிரி Vijay இல்ல, இவர் பேர் ஜோசப் Vijay அப்படின்னு சொல்லிடுவாங்கன்றதாலதான் Vijay என்ன பண்றாருன்னா போற இடங்கள்லாம் பொட்டு வச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறாரு. டே நான் எந்த மதத்துக்கும் எதிரானவன் கிடையாது, எந்த மதத்துக்கு ஆதரவான கிடையாது, எல்லா மதத்தையும் ஒன்னாதான் பாக்குறேன்னு சொல்லி Vijay போற இடம்லாம் இதனாலதான் பொட்டு வச்சு போறாரு. இருந்தாலும் நீ VinayagarChaturthi வாழ்த்து சொல்லல, பக்ரீத்துக்கு மட்டும் வாழ்த்து சொன்னி அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பிரச்சனை கிளப்பி விட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் எச் Hraja வந்து ஒரு செம்மையான மேட்டர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி Vijay ஓட அரசியலை பத்திலாம் நாங்க பெருசாலாம் ஒண்ணும் எடுத்துக்கல, Vijay ஓட அரசியலை பத்திலாம் நாங்க பயப்படுறது இல்ல, ஏன்னா Vijay ஓட அரசியலால எங்களுடைய ஓட்டுகள் எதுவுமே குறைஞ்சு போயிட கிடையாது. Vijay வந்து திராவிட அரசியல் தான் பேசுறாரு, நீட் எதிர்ப்பு பேசுறாரு, கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு சொல்லி இந்த மாதிரி திராவிட கருத்தியல் பேசுறதால Vijay ஓட அரசியலால இங்க திமுக அதிமுக மாதிரியான திராவிட கட்சிகளோட ஓட்டு தான் செதறுமே தவிர பாஜகவுடைய ஓட்டு எங்கேயுமே செதற போறது கிடையாது. யாரு வந்தாலும் பாஜகவுடைய வளர்ச்சியை தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நடுராத்திரில உட்காந்து எச் Hraja காமெடி பண்ணிட்டு இருக்காப்புல. அதாவது Vijay ஓட வருகையால திமுக ஓட்டு வந்து எங்கேயுமே சதற போறது கிடையாது. ஏன்னா திமுகவுக்கு ஒரு போட்டியா இருக்குமே தவிர அவங்களுடைய ஓட்டுக்கு இது பாதிப்பு இருக்குமா அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. Vijay ஓட வருகையால புது புது கட்சிகள், இந்த பாஜக மாதிரியான கட்சிகள், நாம் தமிழர் இது மாதிரியான கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகளுடைய வளர்ச்சி தான் பெரிய அளவுல பாதிக்கப்படும். ஏன்னா புதுசா ஓட்டு போடக்கூடிய வரவங்களும் சரி, இளைஞர்களா இருக்கிறவங்க, திமுகவுக்கு எதிரணியில இருக்கக்கூடிய ஓட்டுகள். ஏன்னா இப்ப திமுகவுக்கு எதிரில் இருக்க ஓட்டு அதிமுக பெரிய அளவுல இங்க ஸ்ட்ராங் இல்ல அப்படின்ற பட்சத்துல தான் நாம் நாம் தமிழருக்கும் பாஜகவுக்கும் அந்த ஓட்டுகள் போயிட்டு இருந்துச்சு. இப்ப அது மாதிரியான ஓட்டுகள் Vijay வரதால Vijay பக்கம் திரும்பும். அதனால திமுகவுக்கு இங்க பாதிப்பு இல்ல, பாஜகவுக்கும் நாம் தமிழருக்குமே கடுமையான அடினே சொல்லலாம். ஆனா எச் Hraja இதுல என்னன்னா, எச் Hraja சொன்ன எதை வேணாலும் நம்ம மறந்துடலாம், மன்னிச்சிடலாம். அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, தமிழ்நாட்டுல பாஜக வளர்றதை யாராலையும் தடுக்க முடியாதா.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சிருப்பேன்டா. ஆனா சந்திரபாபு நாயுடு திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபிய விட்டார்னு உட்டியடா ஒரு பீலா.
சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இங்க வந்து நடிகரோட Vijay யோடைய அரசியல் எப்படியாப்பட்டது, அவரோட அரசியல் கொள்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத அவர் இன்னும் முழுசா சொல்லல. வெறும் கொடியை ரிலீஸ் பண்ணாங்க, அவ்வளவுதான். இனி கட்சியோட மாநாடு போடுவாங்க, அதுக்கடுத்து அவங்களோட கொள்கைகள் சொல்லுவாங்க. ஆனா அதுக்குள்ளேயே Vijay ஒரு இந்துக்களுக்கான விரோதி, இந்த VinayagarChaturthi க்கு வாழ்த்து சொல்லல, சுபாஷ் சந்திர போஸை இழிவுபடுத்திட்டாரு, இப்படி இப்படி எல்லாம் வேகமா பேசக்கூடிய இவங்க இவங்க பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயே அங்க Manipur ல கலவரம் இப்ப உச்சக்கட்டத்தை போய் தொட்டிருக்குது. இத்தனை நாளா Manipur ல இருந்திருக்கக்கூடிய அந்த கலவரம் அப்படிங்கிறது ஒரு கட்டையை எடுத்துட்டு போய் சண்டை போட்டாங்க, ஒரு கத்தி எடுத்துட்டு போய் எல்லாரும் போய் வெட்டி குத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்கப்பட்ட நேரத்துல இன்னைக்கு ரொம்ப மோசமா போய் ராக்கெட் லான்ச்சரை வச்சு அடிக்கக்கூடிய அளவுக்கு, டிரான் டிரான் மூலியமா குண்டுகளை சுடக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு. அங்க Manipur ல இருக்கக்கூடிய ஒரு ஐஜி வந்து பேட்டி கொடுக்குறாரு, இந்த டிரான், இந்த ஆர்பிஜி ராக்கெட் லான்ச்சர் இதெல்லாம் வந்து போர்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்க. இதெல்லாம் இந்த மோசமான ஆயுதங்கள்லாம் இங்க மக்கள் அழிக்கிறதுக்காக இன்னைக்கு இன்னைக்கு பயன்படுத்தி அந்த அளவுக்கு இங்க வன்முறை வந்து கட்டுக்கோப்பா மீறி போயிட்டு இருக்குது. இதுல குறிப்பா ஒரு பக்கம் ஒரு பக்கம் மெய்த்தி, ஒரு பக்கம் குக்கீஸ்ன்னு சொல்லி எல்லாருமே ஒரு பக்கம் அடிச்சிருக்கிற நேரத்துல போலீஸ் அவங்கள தடுக்கிறதுக்காக போலீஸுமே அடிக்கிறாங்க. மும்முனை தாக்குதலா பாருது, மூணு பக்கமா தாக்குதல் நடக்குது. இப்ப நேத்து முந்தானத்து நடந்த ஒரு தாக்குதல், அதுல அஞ்சு பேர் அதுல கொல்லப்பட்டுட்டாங்க. கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அங்க சடலங்கள் இருக்குது. போலீஸ் எல்லாத்தையும் அடிச்சு விரட்டிட்டு போய் சடலங்களை பாக்குறதுக்கு போறாங்க. அங்க மூணு சடலங்கள்ல மிலிட்டரி உடை போட்டிருக்குது, ராணுவ உடை போட்டு மூணு சடலங்கள் இருக்குது. அவங்க யாரு, எங்க இருந்து வந்தாங்க, எந்த விவரமே தெரியல. இப்பதான் அங்க விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த அங்க அடிக்கக்கூடிய டிரான் மூலியமா குண்டு போடுறாங்க, ஆர்பிஜி ராக்கெட் ராக்கெட் லான்ச்சர் மூலியமா அங்க தாக்குதல் நடத்தப்படுது. இது எந்த அளவுக்குனா Manipur உடைய முன்னாள் முதலமைச்சர், அவருடைய பேர் வந்து மரம்பம் கொய்ராங், அவங்க Manipur ஓட முன்னாள் முதலமைச்சர், அவர் வீடுல ராக்கெட் லான்ச்சர் மூலியமா தாக்குதல் நடத்தப்பட்டு அங்க ஒருத்தர் இறந்து போயிருக்கிறாரு. அதே மாதிரி அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பிஷ்ணுபூர், அந்த பிஷ்ணுபூர்ல ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அந்த தாக்குதல் நடத்ததுல ஒரு கட்டடமே அழிக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்த அளவுக்கு மோசமா அங்க வன்முறை இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது. சுபாஷ் சந்திர போஸ் ஆயுதம் ஏந்திராரு, நம்ம நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கு ஆயுதம் ஏந்தி போராடினாரு. இங்க மோசமான ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டு மக்களை நாளுக்கு நாள் போட்டு இவ்வளவு அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு வக்கில்ல. Goat படத்துல இப்படி ஒரு காட்சி வச்சுட்டாங்க, VinayagarChaturthi க்கு வாழ்த்து சொல்லணும்னு சொல்லி இதை வச்சு உருட்டிட்டு அலையறாங்க. அதே மாதிரி இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறாங்கல்ல, அங்க Manipur ல இப்போ ஒரு இந்து அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாரு. அவருடைய பேர் வந்து ஒய் குல்சந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து Manipur உடைய கிரிபா மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இவர் வீட்டுல இருந்திருக்கிறாரு, அவரோட மனைவி உள்ள சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மூணு பேர் கொண்ட கும்பல் ஆயுதங்களோட வந்து வந்து அவரை சுட்டு போட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. அவரோட மனைவி எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது, நான் சமையல் செஞ்சுட்டு வெளில வந்து பாக்குறேன் என் புருஷன் பணமா கிடக்குறாரு அப்படின்னு சொல்லி துடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த குல்சந்திரான்னு சொல்லக்கூடிய நபர் மெய்த்தி இனத்தை சேர்ந்தவர், அவர் ஒரு இந்து தான். இங்க திமுக வந்து VinayagarChaturthi க்கு வாழ்த்து சொல்லல, Vijay VinayagarChaturthi க்கு வாழ்த்து சொல்லல, இந்துக்களோட எதிரிகள் அப்படின்னு பேசக்கூடிய இவங்க அங்க இந்துக்களுமே இப்ப கொல்லப்பட்டு இருக்காங்க. கலவரம் கட்டுப்படுத்த முடியாம மோசமான நிலைமைக்கு போய் இந்துக்களும் இப்ப கொல்லப்படுற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஆனா அந்த இந்துக்களுக்கு பாதிப்பு கேட்டாங்க, அந்த இந்துக்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி இங்க எச் Hraja மாதிரியான யாருமே இங்க வாயை திறந்து பேச மாட்டாங்க. அதே மாதிரி எச் Hraja சொல்றாருல, எங்களுடைய வாக்கெல்லாம் வந்து சரியாது, எங்களோட வளர்ச்சி யாரும் தடுக்க முடியாதுங்கிறார்ல. அங்க வாக்கு எங்கிருந்து சரிஞ்சிட போதும் தான் அங்க இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க. ஒன்றரை வருஷம் Manipur ல இவ்வளவு பெரிய கலவரம் ஆரம்பிச்சு இன்னும் ஒன்றரை வருஷம் ஆகுது, அங்க எதுவும் ஒரு கட்டுப்பாட்டுமே கொண்டு வர முடியல. அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் ராஜினாமா செஞ்சாருன்னா இங்க பிரச்சனையே முடிஞ்சு போயிடும். ஏன்னா அவரால தான் முதலமைச்சர் BirenSingh அவரால தான் இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஆனா அவரை இன்னும் ராஜினாமா பண்ணாம அவரை இன்னும் ஆட்சி கட்டல அமர வச்சுதான் அழகு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவரை ராஜினாமா பண்ண வச்சோம்னா நம்ம ஆட்சிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ, நம்மளோட வாக்குகள் மெய்த்திகளோட வாக்குகள் சதஞ்சு போயிருமோன்னு சொல்லி அவரை இன்னும் ராஜினாமா பண்ணாம தான் அங்க உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த வாரத்துல அந்த முதலமைச்சர் BirenSingh அவருடைய ஆடியோ ஒண்ணு அங்க Manipur ல பெரிய அளவுல லீக் ஆயிருக்குது. அவர் வந்து மெய்த்திகளுக்கு ஆதரவாகவும் குக்கிகளுக்கு எதிராகவும் பேசினாரு. அதனாலதான் இப்ப திரும்ப வன்முறை, இப்ப ஏன் திரும்ப வன்முறை ஆரம்பிச்சிருக்குன்னா இந்த ஆடியோவால தான் இந்த வன்முறை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அங்க குக்கிகளுடைய குக்கி இன்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அவங்க இப்பதான் சொல்றாங்க. முதலமைச்சரோட வாய்ஸ்ல ஒரு ஆடியோ வந்துச்சு, அந்த ஆடியோ வந்ததுக்கு பிறகுதான் இந்த திரும்ப இப்ப கலவரம் ஆரம்பிக்கிறது காரணமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தாலும் அந்த முதலமைச்சர் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டோம், அவர் ராஜினாமா செய்ய வைக்கிறதுக்கான எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டோம். ஆனா மத்த இடங்கள்ல ஏதாவது நடந்துட்டா, கொல்கத்தாவுல கொல்கத்தாவுல இந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல அங்க ஒரு பிரச்சனை நடந்துச்சு. மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் அதுக்கான எல்லா ஆக்ஷனும் எடுத்து இன்னும் ஆறு மணி நேரத்துல அந்த குற்றவாளி கைது செய்தா செஞ்சாங்க. ஆனா மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்யணும், அங்க ஜனாதிபதி ஆட்சி நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வேகமா கூவக்கூடிய இவங்க இந்த இடத்துல இவ்வளவு அராஜகம் தொடர்ந்து ஒன்றரை வருஷமா இவ்வளவு பெரிய அராஜகம் நடக்குது, அங்க எதுவுமே செய்ய முன் வர மாட்டாங்க. Manipur ஓட நிலைமை இப்ப எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கும் போது அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் முகாம்ல தங்க வைக்கப்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒவ்வொரு கதையெல்லாம் கேட்கும் போது அவ்வளவு கொடூரமா இருக்குது. அங்க Manipur ல ஒரு முகாம்ல இருக்கக்கூடிய ஒரு குக்கி கிறிஸ்தவர் ஒருத்தர், லாலா சங்கட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் பேரு. அவரு Manipur ல இருக்கும்போது ஒரு பெரிய கோடீஸ்வரர், பல வீடுகளுக்கு சொந்தக்காரரு, பெரிய சொத்து வச்சிட்டு இருந்த ஒரு கோடீஸ்வரர், ஒரு பெரிய வியாபாரி. ஆனா இன்னைக்கு அவர் அங்க அவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டோன்னே சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டு போட்டு இன்னைக்கு முகாம்ல வந்து கடந்துட்டு இருக்காரு. இந்த லாலா சங்கேட் அவருடைய மனைவி, மூணு மகன், ரெண்டு மருமக, மூணு பேர பிள்ளைங்க, இவங்களோட இன்னைக்கு அந்த அகதி முகாம்ல இருந்திருக்காரு. கையில எந்த செலவுக்கு எந்த காசும் இல்ல, முகாம்ல என்ன தராங்களோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, இருந்தாலும் நமக்கு ஏதாவது செலவு காசு வேணும், பிள்ளைங்களுக்கு பால் வாங்கி கொடுக்க ஏதாவது வேணுங்கிறதுக்காக அவருடைய ரெண்டு பசங்க இன்னைக்கு தினக்கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவருடைய பசங்க பேர் ஒருத்தர் ராபர்ட், இன்னொருத்தர் ஹிலாரி. இந்த ரெண்டு மகன்களும் இன்னைக்கு தினக்கூலி வேலைக்கு போயிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு பால் காய்ச்சி ஏதாவது வேணும்னு சொல்லி தினக்கூலியா வேலை செய்யறாங்க. ஒரு கோடீஸ்வரரா இருந்த மனுஷன் இன்னைக்கு தினக்கூலியா வாழக்கூடிய அளவுக்கு அவ்வளவு கொடூரத்தை அங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதோட மோசமா அங்க முகாம்ல இருக்கக்கூடிய இன்னொரு பிள்ளை லம்பி சிங்தங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பன்னெண்டாவது படிக்கக்கூடிய ஒரு மாணவி, பன்னெண்டாவதுல ஸ்கூல் டாப்பர், ஸ்கூல்லயே அந்த பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் ரேங்க், அவ்வளோ பெரிய நல்லா படிக்கக்கூடிய ஒரு புள்ள.
டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது அந்த புள்ளையோட கனவு. டாக்டர் ஆகணுங்கிறதுக்காக நீட் எக்ஸாமுக்கு இப்பயே தன்னை தயார்படுத்திக்கிட்டு அவ்வளவு நல்லா படிச்சுட்டு இருந்த அந்த புள்ள அதுக்கடுத்து இப்போ ஏற்பட்ட ஒரு மோசமான கலவரம் ஆனதால இன்னைக்கு முகாம்ல வந்து அடைஞ்சு போய் கிடக்குறாங்க. வேற அந்த புள்ளைய படிக்க வைக்கிறதுக்கான இனிமே ஒரு கோச்சிங் சென்டருக்கு அனுப்பியோ படிக்க வைக்கிறதுக்கான எந்த முகாந்திரமும் கிடையாது. அந்த புள்ளையோட அம்மா, அந்த அம்மா வயசான அம்மா என்ன செய்யறாங்க, இந்த இந்த பொம்பளை பிள்ளைய எப்படியா காப்பாத்தி ஆகணுங்கிறதுக்காக அந்த முகாமுக்கு வெளியே ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல ஒரு கடையை போட்டு என்னமோ வச்சு அதை சம்பாரிச்சு என் பிள்ளைய நான் காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க பிளாட்ஃபார்ம்ல கடை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பிள்ளை பன்னெண்டாவது படிச்ச அந்த கல்வி எங்கேயுமே சும்மா விடாது. கல்வி அடுத்தவங்களுக்கு கொடுத்ததுதான் பழக்கம். அப்ப இந்த புள்ள என்ன செய்யுதுன்னா, என்னால என் படிப்பு கெட்டு போச்சு, அவ்வளவுதான், இனி என்னால படிக்க முடியாம ஆயிப்போச்சு, நான் என்ன செய்யறேன், என்ன மாதிரி இங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முகாம்ல இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் நான் டியூஷன் நடத்துறேன், அந்த பிள்ளைக்கு நான் கல்வி சொல்லித்தரேன், என்னோட கல்வி அவங்களுக்கு நான் சொல்லித்தரேன்னு சொல்லி அந்த பிள்ளை இப்ப அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து அவ்வளவு அழகு பார்த்துட்டு இருக்கு. அதே மாதிரி நெங் நெங் சோங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு அம்மா, இந்த அம்மா ஒரு விதவை. அவங்களுடைய கணவர் இதுக்கு முன்னாடி மிலிட்டரியில இந்திய ராணுவத்துல சுபேதரா வேலை செஞ்ச ஒரு நபர், அவர் ராணுவத்துல இறந்துட்டாரு. ஒரு வயசான ஒரு விதவை பெண், அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இவங்களும் இப்ப முகாம்ல இருக்கிறாங்க. இந்த பிள்ளைங்களை வச்சு நான் எப்படிதான் என் வாழ்க்கையை நான் சம்பா இது பண்ண போறேன், எங்கேயுமே எனக்கு வேலை செஞ்சோ எதுவுமே எனக்கு தெரியாதுங்க, இப்ப கையில செலவுக்கு எந்த காசும் இல்ல, இந்த பிள்ளைங்களை வச்சு நான் என்ன செய்ய போறேன், கலவரத்தோட கலவரமா எங்களே கொன்னு போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா முகாம்ல உட்காந்து இன்னைக்கு புலம்பிட்டு கிடக்குறாங்க. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான குடும்பங்கள், ஆயிரக்கணக்கான அங்க இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரம் குடும்பம்ல நான் சொன்ன இந்த மூணு குடும்பம் தான், அந்த மாதிரி பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் அங்க இந்த மாதிரி சிக்கி தவிச்சிட்டு இருக்குது. அப்ப இதை பத்தி எல்லாம் இவங்களுக்கு பேசுறதுக்கு இது இல்ல. அங்க இந்துக்களும் பாதிக்கப்படுறாங்க, அதை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு துணிவும் கிடையாது. ஆனா இங்க உட்காந்துட்டு நீ வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல, Goat படத்துல சுபாஷ் சந்திர போஸுக்கு இது பண்ணி ஒரு டைலாக் வச்சுட்ட, ஒரு காமெடி சீன் எதுக்கோ வச்சு அதை கொண்டு போயிட்டு Goat படத்துல சுபாஷ் சந்திர போஸை இழிவுபடுத்திட்டேன்னு சொல்லி இப்படி ஒண்ணுத்துக்கும் ஒப்புக்க சப்பதில்லாத ஒரு அரசியல் தான் இங்க பாஜக சேர்ந்தவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய அரசியல் எல்லாமே அப்படிதான். இப்போ நியாயமா பார்த்தா அங்க முதலமைச்சர் BirenSingh மேல நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனையே இல்ல. ஆனா ஒன்றரை வருஷமா அங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே, ஏன்னா அவர் மூலியமா அங்க ஒரு ஓட்டு இருக்கு, மெய்த்திகளோட ஓட்டு இருக்கு, அவங்க தான் பெரும்பான்மை, அந்த ஓட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அங்க அமைதியா இருக்கிறாங்க. அங்க பிரிஜ்பூஷன் அந்த மாதிரி தானே, மல்யுத்த வீராங்கனைகள் இவ்வளவு பெரிய புகார் கொடுத்து இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தி இருக்கும் போதும் ஏன் பிரிஜ்பூஷன் மேல நடவடிக்கை இருக்குன்னா அவருடைய ஜாதி சார்ந்த ஓட்டு உத்தரப்பிரதேசல முக்கியமானது, அதனால அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. காஷ்மீர்ல அஞ்சு வருஷமா எந்த ஒரு ஒரு ஓட்டு கூட நடத்தாம, ஒரு வாக்கெடுப்பு கூட நடத்தாம காஷ்மீர்ல இவ்வளவு பெரிய அநியாயம் நடத்திட்டு இருந்தாங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் தலையிட்டாதான் இப்ப காஷ்மீர்ல தேர்தலே நடக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருக்குது. அப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே தொடர்ந்து இப்பேற்பட்ட அராஜகங்கள் தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கிறதால தான் இன்னைக்கு மக்கள் ஜனநாயகத்தை நோக்கி ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மக்களோட கேள்விக்கு கண்டிப்பா பாஜக பதில் சொல்லிதான் ஆகணும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பெட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பெட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிருங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.